உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் மக்கள், அதாவது உப்பிலியாபுரத்தில் பள்ளிக்கூடம் பாதிக்கப்பட்டுள்ளதை கண்டித்து அதனுடைய பொதுமக்களும் மாணவர்களும் தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்கள் தலைமையில் பள்ளிக்கூடம் கட்டித் தருவதை வலியுறுத்தி பள்ளி குழந்தைகளுடன் அரசு பேருந்துகள் சிறைபிடிக்கப்பட்டு உப்பிலியாபுரம் பகுதியில் ஒரு பரபரப்பான ஒரு சூழல் நிலவிக் கொண்டிருக்கின்றது. அதாவது திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டம் உப்பிலியாபுரம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பச்சை பெருமாள்பட்டி கிராமத்தில் ஆதி திராவிட நல தொடக்கப் பள்ளியில் பள்ளிக்கூடம் கட்டிடம் இடிந்து விழுகும் ஒரு அவல நிலையில் உள்ளது. அந்த பள்ளிக்கூடத்திற்குள் பாம்புகளும் விஷச்சந்து பூச்சிகளும் அங்கு உள்ளே நுழைவதற்கான ஒரு சூழலும் இருப்பதற்கான ஒரு நிலைமையும் அங்கு உருவாகின்றது. இந்த விஷப்பூச்சிகளாலும் அந்த கட்டிடம் இடிந்து விழுந்து பள்ளி குழந்தைகளுக்கு உயிரிழப்பை ஏற்படுத்துவதற்கும் ஆசிரியர்களுக்கும் உயிரிழப்பை ஏற்படுத்துவதற்கான ஒரு சூழலும் அங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இதனை கருத்தில் கொண்டு அந்த தொடக்க பள்ளியை புதிதாக புதிய கட்டிடம் கட்டி கொடுத்து அது புதிய பள்ளிக்கூடம் திறந்து வைக்கப்பட வேண்டும். அந்த குழந்தைகளை தற்காலிகமாக மாற்று இடத்திற்கு மாற்றம் செய்து கல்வி கற்றுத்தரப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி பச்சை பெருமாள்பட்டி கிராமத்து பொதுமக்கள் சார்பாகவும் உப்பிலியாபுரம் ஒன்றிய தேவேந்திரகுல வேளாளர் எழுச்சி இயக்கத்தின் சார்பாகவும் அந்த இயக்கத்தினுடைய பொறுப்பாளர் அசோக் கிருஷ்ணன் மற்றும் மணிகண்டன் மற்றும் அவர்களுடைய தொண்டர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள், பள்ளி குழந்தைகள் அனைவரும் ஒன்றிணைந்து பெருமாள்பட்டி பஸ் நிலையத்தில் பஸ்ஸை சிறைப்பிடித்து அந்த மக்களுடைய, அதாவது அந்த பள்ளிக்கூடத்தை புதிய கட்டிடம் கட்டித்தரப்பட வேண்டும், அதற்கு மாற்று இடத்தில் கல்வி கற்றுத்தரப்பட வேண்டும் என்பதை கல்வித்துறை அதிகாரிகளுக்கும் மாவட்டத்துறை அதிகாரிகளுக்கும் தமிழக அரசுகளுக்கும் வேண்டுகோள் வைத்து விரைவாக இந்த பணியை, இந்த கல்விக்கூடத்தை கட்டி கொடுக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி அந்த பகுதியில் உள்ள மக்கள் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். அரசுகள் துரிதமாக கவனம் எடுத்து இந்த அசம்பாவிதங்கள் எதுவும் அந்த பள்ளிக்கூடத்தில் நடைபெறாமல் இருப்பதற்கும் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உயிரை பாதுகாப்பதற்காக விரைவாக மாவட்ட ஆட்சியர் அலுவலர்களும் கல்வித்துறை அதிகாரிகளும் தமிழக அரசுகளும் துரிதமாக நடவடிக்கை எடுத்து இந்த கட்டிடத்தை புதிதாக கட்டித்தரப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி அந்த பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.